தாமரை சொந்தங்களே நம்முடைய மதிப்பு வகுத்த மத்திய அமைச்சர் அண்ணன் சிவராஜ் சிங் சௌஹான்ஜி அவர்கள் ஒரு அற்புதமான அமர்ந்திருக்கின்றார் ஆற்றிவிட்டு தமிழகத்திலே ஆட்சி மாற்றம் என்பது காலத்தினுடைய கட்டாயம் எதற்காக நடக்கப்பட வேண்டும் அதிலே நம்முடைய பங்களிப்பு எப்படி இருக்க வேண்டும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் குறிப்பாக தமிழகத்தினுடைய சகோதரிகள் தாய்மார்கள் விவசாய பெருமக்கள் எல்லோரும் இணைந்து சாராயத்தின் மூலமாக ஆட்சி நடத்தக்கூடிய திமுக அரசை வீட்டிற்கு எப்படி அனுப்ப வேண்டும் என்கின்ற சங்கல்பத்தை எடுக்க வேண்டும் என்கின்ற அறிவுரை நமக்களுக்கு இருக்கலாம் அருமை சகோதரி சகோதரிகளே நமக்கு உத்வேகம் நம்மிடம் உழைப்பு கொஞ்சம் கூட குறைவு யாரும் சொல்ல முடியாதுங்க நல்ல உழைப்பு நமக்கு இருக்கு சித்தாந்தம் அற்புதமா இருக்கு நேர்மையான ஒரு பார்வை நம்மளிடம் இருக்கிறது இன்னைக்கு நமக்கு தேவை ஒரு உத்வேகம் அடுத்த இரண்டாண்டு ஆண்டு காலம் எப்படி பாராளுமன்ற தேர்தலில் ஒரு மாத காலம் பணி செய்தீர்களோ அதே போல ஒரு உத்வேகத்தை சௌஹான் அவர்கள் பேசிய பேச்சிலிருந்து நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய குறிப்பு அருமை சகோதர சகோதரிகளை இன்னும் செயற்குழு கூட்டம் வரும் இந்த செயற்குழு கூட்டம் முடிந்த பிறகு இன்னும் செயற்குழு கூட்டம் இருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்பு இன்னும் நாம் செயற்குழு சந்திக்கத்தான் போறோம் ஆனா இந்த செயற்குழு முக்கியமான ஒரு செயற்குழு காரணம் நான் ஒரு சங்கல்பத்தை எடுத்திருக்கின்றோம் படி தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நேர்மையான ஏழை மக்களை சார்ந்த விவசாய நலனை முன்னிலைப்படுத்தக்கூடிய ஒரு ஆட்சியை கொடுக்க வேண்டிய பொறுப்பு நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி கிடக்கும் அது மட்டுமில்லை அருமை சகோதர சகோதரே பாருங்க எந்த ஒரு குறியீடு பார்த்தாலும் கூட தமிழகத்தை பொறுத்தவரை திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு

தமிழகம் இருபதாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஏழு கோடி ஐந்தாவது இடத்துல இருக்கிறோம் நாம இருபதாயிரம் கோடியிலும் மகாராஷ்டிரா ஒரு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் கோடி இருக்காங்க ஐந்து மடங்கு முன்னாடி ஆறு மடங்கு இருக்காங்க அப்ப மகாராஷ்டிராவுடைய பொருளாதாரம் இப்ப இருந்து பத்து வருஷத்துல எப்படி இருக்கும் நம்முடைய பொருளாதாரம் எப்படி இருக்கும் யோசிச்சுப்பாங்க குஜராத் அறுபதாயிரம் கோடி பயிருக்கிறான் மூன்று அடுக்கு நம்மை விட மேல இருக்கிறார் அவர்களை விட மூன்று பட்டு நம்ம கீழே இருக்கோம் பத்தாண்டுகள் கழித்து அங்கே தொழில் வளம் எப்படி இருக்கும் இங்கே எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க இன்னைக்கு தமிழகத்தினுடைய வேலை வாய்ப்பு இல்லை பன்னெண்டாம் கிளாஸ் மட்டும் எட்டு லட்சம் பேர் ஒரு வருஷத்துக்கு எழுதி வெளியே வர்றாங்க இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசு சீட் ஒரு இன்ஜினியரிங்கோ ஒரு மெடிக்கல் காலேஜோ ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கூட ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் ஒரு லட்சத்து இருபதாயிரம் இன்ஜினியரிங்கில் ரெண்டாயிரத்தி எட்நூற்றி இருபத்தஞ்சு மெடிக்கல் ஐயாயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சு இது வந்து அரசு சீட் அப்படி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பன்னெண்டாம் கிளாஸ் யார் பாஸ் பண்ணுறாங்களோ எட்டில் ஒருத்தருக்கு தான் அரசு சீட்டு கிடைக்குது ஏழு பேர் தனியார் கல்லூரியை நோக்கி போகிறாங்க அதான் துறையோர் இருக்கக்கூடிய ஒருத்தர் சொன்னாங்க ஆனால் எங்கள் ஊரில் அரசு கல்லூரியாக துறையோர் சட்டமன்றத்தில் யோசிச்சு பாருங்க ஒரு மாநிலத்தில் எட்டு குழந்தைகள் பன்னெண்டாம் கிளாஸ் படிக்கிறாங்கன்னா எட்டுல ஒரு குழந்தைக்கு தான் அரசு சீட்டு இருக்கு ஏழு குழந்தை தனியார் சீட்டு நோக்கி போறாங்க டிஎன்பிஎஸ்சி குரூப் நான்கு எக்ஸாம் ஜூனியர் அசிஸ்டன்ட் பில் கலெக்டர் பீல்டு சர்வேயர் டிராப்ட்ஸ்மேன் டைபிஸ்ட் ஸ்டெனோ டைபிஸ்ட் எல்லா பொறுப்பும் முக்கியம் தான் கலெக்டர் முக்கியம் குரூப் போர் முக்கியம் ஆனால் தமிழகத்தில் குரூப் நான்கு பரீட்சை எத்தனை பேர் எழுதுனாங்க தெரியுமா இருபத்தி ஒரு லட்சம் பேர் எழுதியிருக்கிறாங்க குரூப் நான்கு பரீட்சை இந்த மாநிலத்தில் கடைசியாக நடந்த குரூப் நான்கு பரீட்சை இருபத்தி ஒரு லட்சம் பேர் எழுதுறாங்கன்னா தமிழ்நாட்டில் எங்கேயோ இடத்துல வேலை வாய்ப்பு குறைந்து கொண்டிருக்கிறது என்பது நமக்கு மிக மிக தெளிவா தெரியும் சட்டமன்றத்தில் திமுக சொல்றாங்க முப்பத்தி ஒரு லட்சம் பேர் நாங்க வந்த பிறகு மூன்று ஆண்டுகளை வேலை கொடுத்திருக்கின்றோம் ஆனா இருபத்தி ஒரு லட்சம் பேர் குரூப் நான்கு பரிசு எழுதுறாங்க எட்டுல ஒருத்தர் மட்டும்தான் அரசு நடத்தக்கூடிய கல்லூரிக்கு போறாங்க ஏழு பேர் தனியார் கல்லூரி நோக்கி போறாங்க இதையெல்லாம் நீங்க உத்து பாருங்க இன்னைக்கு இந்த பிரச்சனை இருந்தால் பத்து ஆண்டுகள் கழிச்சு என்ன அடுத்து சாராய வருமானத்தை பாருங்க திமுக வந்த பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ரெண்டு முப்பத்தி கோடி

ரெண்டாயிரத்தி நூத்தி இருபத்தி அதுவும் டாஸ்மார்க் கூட குறைவாங்க டாஸ்மார்க் பாத்தீங்கன்னா அரசுடைய குறியீட்டின்படி ஐயாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஒன்பது இதைத்தான் நம்முடைய சிவராஜ் சிங் சௌஹான் அவர்கள் சொன்னாங்க ஒரு புதிய ஒரு தமிழகத்தை உருவாக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு அது பள்ளி கல்வியா இருக்கட்டும் கல்லூரியா இருக்கட்டும் சாராய வருமானம் வருவதை தடுப்பதாக இருக்கட்டும் ஆரம்ப சுகாதார நிலையத்தை அதிகப்படுத்துவதாக இருக்கட்டும் அரசு நூலகங்களை அதிகப்படுத்துவதாக இருக்கட்டும் இதையெல்லாம் பாடி மாநில அரசுடைய கடன் இருபது இருபத்தி ஒண்ணுல அஞ்சு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் கோடி லட்சத்தி ஆறாயிரம் கோடி ஏழு லட்சத்தி நாற்பத்தி நான்கு ஆண்டுல எட்டு லட்சத்தி முப்பத்தி நான்காயிரம் கோடி அடுத்த ஆண்டு ஒன்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடிக்கு போக போறோம் இந்தியாவில முதன் முதலாக ஒரு அரசு பத்து லட்சம் கோடி கடன் வாங்கி இருக்கக்கூடிய மாநிலமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அந்த மாநிலமாக நாம் ஆய்வுப்போம் அருமை சகோதர சகோதரி இந்த குறியீட்டெல்லாம் இது ஒரு பக்கம் பொருளாதார வளர்ச்சி இன்னொரு பக்கம் கலாச்சார மேலே இருக்கக்கூடிய தலைவர்கள் சீரல்கள் கலாச்சார சீரலுக்கு இன்றொரு பக்கம் அஞ்சலாமண்ணிய மதியமாயின் இன்னொரு பக்கம் பாருங்க சட்டம் ஒழுங்கு யாருக்கும் கூட உயிர் உத்தரவாத தமிழகத்தில் இல்லை இதையெல்லாம் பார்க்கும் பொழுது இந்தியாவில் ஒரு ஆட்சி மோசமாக நடந்து கொண்டிருக்கிறது என்றால் அது தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி மட்டும்தான் இவ்வளவு மோசமாக நடந்து கொண்டிருக்கிறது எந்த ஒரு ஆட்சியும் ஒரு பக்கத்தில் கூட வர முடியாது ஆனால் அருமை சொன்னவர்களே நம்ம பேசி பேசிக்கிட்டே இருக்கோம் இந்த தரவுகள் எல்லோருக்கும் தெரியும் தெரியாத தரவுகள் கிடையாது பேப்பர் படிக்கக்கூடிய எல்லோருக்கும் இது கண்டிப்பாக தெரியும் உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும் தொண்டர்களுக்கும் தெரியும் தமிழக மக்களுக்கும் தெரியும் இதை எப்படி கடைக்கோடைக்கு நாம் எடுத்துக்கணும் அதுதான் முக்கியம் அதனால்தான் நம்முடைய அமைப்பு பொதுச்சாளர் விநாயகி அவர்கள் நேரில் இருக்கக்கூடிய தலைவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள் வருகின்ற ஒரு மாத காலம் அடுத்த ஒரு மாதம் முழுவதுமாக சட்டமன்ற வாரியாக நம்முடைய நன்றி அறிவிப்பு கூட்டத்தை நம்ம நடத்தப்போம் நன்றி அறிவிப்பு சட்டமன்ற வாரியாக இங்கே நமக்கு மக்கள் வாக்களித்திருக்கின்றார்கள் இங்க ஓட்டு போட ஓட்டு போட்ட இடத்துல வாக்களித்ததற்காக நன்றி சொல்லுங்க வாக்கு கிடைக்காத இடத்துல அடுத்த முறை உங்களுடைய வாக்கு எங்களுக்கு வேண்டும் அதற்காக கடுமையாக உழைப்போம் என்கின்ற வேண்டுகோளை தமிழகம் முழுவதுமே சட்டமன்ற வாரியாக நன்றி அறிவிப்பு கூட்டத்தை நாம் நடத்த வேண்டும் ஒரு மாத காலத்தில் அதை அமைக்கணும் இங்கிருக்கக்கூடிய மாவட்ட தலைவர்கள் அதற்கான திட்டமிடுதல் நிகழ்ச்சிகள் தயார் பண்ணி நம்முடைய வேட்பாளர்கள் நம்முடைய சிம்பிள் போட்டி போட்டவங்க கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லோரும் கலந்து பேசி குறிப்பாக அந்த இருபத்தி மூன்று இடத்தை உடனடியாக பண்ணுங்க தமிழகத்தினுடைய பெரிய மேடை போடணும் பெரிய பந்தல் போடணும் பதினஞ்சாயிரம் பேர் வரணும் ரொம்ப சந்தோஷம் இல்லைங்க நான் தெருமுறை பிரச்சார கூட்டம் போடுறேன் பேசுவதற்கு ஆள் இருக்கிறாங்க படி சேர கட்சியில தொண்டர்கள் இருக்கிறாங்கன்னா தயவுசெய்து அனுமதி கொடுக்கும் அந்த ஊரில் அந்த கிராமத்தில் காரணம் என்ன புரிந்து கொள்ள வேண்டும் தமிழகத்தை எப்பொழுது வேண்டுமானாலும் உள்ளாட்சி தேர்தல் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு உள்ளாட்சி தேர்தல் தான் கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சாயிரத்துக்கு மேல பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய தொண்டர்கள் அங்கே வேட்பாளராக நிற்க

ஒரு சட்டமன்றத்திற்கு நூறு இடத்துல தெருமுனை பிரச்சாரம் நிறைய பேசுறாங்க உருவா பேச அவங்க பேசும்போது தவறு இருந்தாலும் பரவாயில்லை மக்கள் ஏற்றுக்கொள்வோம் ஆனால் தைரியமா பேசிக்கோ தலைவர்கள் கிடைப்பார்கள் பேச்சாளர்கள் கிடைப்பார்கள் அது தெருமுனை பிரச்சார கூட்டத்திலிருந்து தயவு செஞ்சு ஆரம்பிக்கும் சட்டமன்றத்திலே நன்றி அறிவிப்பு கூட்டமும் அதே போல நீங்கள் போகும் பெரிய கூட்டம் சின்ன கூட்டம் பார்க்காது எல்லா மக்களையும் சந்தித்து தரவுகளை பேசுங்க கலாச்சாரத்தை பேசுங்க சட்டம் ஒழுங்கை பேசுங்க லஞ்சலாமணியத்தை பேசுங்க தமிழகத்தினுடைய கல்வி சூழல் எப்படி குண்டி இருக்குது பேசுங்க எதற்காக நீட்டு வேண்டும் என்பதை ஆணைத்தரமா பேசு எல்லா கிராமத்திலும் கூட இதையெல்லாம் நீங்கள் பேச மக்கள் கேட்கறதுக்கு தயாரா இருக்கிறாங்க எல்லா மக்களும் என்ன புதுசா நம்ம சொல்ல போறோம் பாரதிய கட்சி ஆட்சிக்கு வரும் பொழுது என்ன கொண்டு வர போறாங்க மோடி ஐயாவுடைய பத்தாண்டு கால ஆட்சி அடுத்த ஐந்து ஆண்டு காலம் அவர் வைத்திருக்கக்கூடிய திட்டம் என்ன ஹண்ட்ரட் டே பிளான் என்ன இது எல்லாம் கூட ஒரு ஒரு கிராமத்திலும் நம்ம பேசணும் எத்தனை பேர் கேட்க கேட்க வர்றாங்க பேசுவது நம்முடைய கடமை மக்கள் நிச்சயமாக வந்து கேட்போம் அதற்கு நீங்க தயார் போட்டு மிக நுணுக்கமாக பணி செய்து களத்தில் இறங்க வேண்டிய கட்டாயம் நம்முடைய ஒருவருக்கு வந்துடுறது இருக்கு அடுத்து பாருங்க நாம கிட்டத்தட்ட ஏழாயிரம் பூத்துக்கு மேல முதலிடத்துல வந்திருக்கோம் அந்த ஏழாயிரம் பூத்து தலைவர்களும் கௌரவம் சட்டமன்ற வாரியாக மாவட்ட வாரியாக அந்த பூத்தினுடைய தலைவர்களை கூப்பிட்டு ஒரு கௌரவம் ஷால் போடுங்க ஒரு சின்ன சர்டிபிகேட் கொடுக்க கொடுங்க அவருக்கு ஒரு பத்திரம் கொடுங்க நீங்க எல்லாம் கையெழுத்து போயிங்க அந்த பூத்துல என்னுடைய வீட்டுல போய் சாப்பிட்டு வாங்க அவருக்கு ஊக்கமும் ஆக்கமும் கொடுத்து வருகின்ற தேர்தலில் இன்னும் சிறப்பாக பணியாற்ற வேண்டும் என்று ஊக்கம் கொடுங்க எந்த இடத்துல இரண்டாவது வந்தது முக்கியம் தமிழகத்துல பதினாறாயிரம் பூத்தன்னு இரண்டாவது வந்துருக்கு இரண்டாவது வந்திருக்கக்கூடிய பூத் முதல்ல வந்தா மட்டும்தான் நாம் ஆட்சி முடியும் நல்லா நீங்க பதினாறாயிரம் பூத்த முதல்ல வரக்கூடிய பூத்தா இப்படி பார்க்க போறீங்க நீங்க அந்த கூட்ட நுணுக்கமா பார்க்கணும் எதற்காக வாக்கு வந்துச்சு எதற்காக ஓட்டு குறைஞ்சிருக்கு உள்ளூர்ல இருக்கக்கூடிய பெரிய மனிதர்கள் யார் உள்ளூருடைய பிரச்சனை என்ன அந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு அது தாசில்தார் ஆபீஸ்ல பஞ்சாயத்து ஆபீஸ்ல கலெக்டர் ஆபீஸ்ல போய் எப்படி அந்த கூட்டு பிரச்சனையுடைய உள்ளூர் பிரச்சனையுடைய பஞ்சாயத்து பிரச்சனையுடைய கிராமத்து பிரச்சனையுடைய தீர்வு கொடுப்ப ஒரு ஒரு கூட்டையும் நுணுக்கமா பாருங்க மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் கூத்து பிரிச்சு கொடுங்க ஒருத்தருக்கு முப்பது கூத்து நாற்பது கூத்து இரண்டாம் வந்த கூத்த கொடுங்க சுற்றுப்பயணம் பண்ண சொல்லுங்கள் அந்த கூக்கினுடைய பிரச்சனைகளை எழுதி வருது அடுத்த மூணு நாட்கள்ல அந்த பிரச்சனையை களை களையடைப்பதற்கு முயற்சி பண்ணுங்க அந்த கூக்கனுடைய நம்பிக்கையை பெறு அந்த கூத்த இன்னும் வலிமைப்படுத்துது உங்களுடைய நீங்கள் முழுக்க இருக்கக்கூடிய நேரமெல்லாம் ரெண்டாவது கூத்தை எப்படி நான் முதல் கூத்த ஆக்கப் போறேன் நல்லா கூத்து அடுத்த நமக்கு இருக்கக்கூடிய ஐநூறு நாட்கள் நீங்கள் யோசிக்க வேண்டியது என்னுடைய சட்டமன்றம் என்னுடைய மண்டல் என்னுடைய சக்தி கேந்திரம் என்னுடைய மாவட்டத்தில் இரண்டாவது பூத்தை எப்படி ஃபர்ஸ்ட் பண்ண போகிறேன் செகண்ட் பூத்தை எப்படி ஃபர்ஸ்ட் பண்ண போகிறேன் ஏன் நூறு ஓட்டு குறைஞ்சிருக்கு இன்னும் நூற்றி ஐம்பது ஓட்டுகள் எங்கிருந்து வந்திருக்குன்னு நீங்க பர்சனல் ஓனர்ஷிப் எடுக்க வேண்டிய நேரம் தமிழகத்துல மூன்றாவது வந்த பூத்துக்கள் அது இன்னும் பதிமூணாயிரம் இருக்கு மூன்றாவது வந்த பூத்துக்களை நல்லா ஸ்டடி பண்ணு ஏன் அங்கே ஓட்டு குறைஞ்சிருக்கு ஏன் ஓட்டு வரல அதற்கு இன்னும் கடுமையாக இந்த அளவுக்கு நுணுக்கமாக வேலை செய்ய வேண்டிய நேரம் நம்முடைய விவசாய பெருமக்கள் சொல்லுவாங்க அகலமாக உள்ளூரில் விட ஆழமாக உள்ளதால் மட்டும்தான் பயிர் உழைக்கின்றது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் அகலமாக உழுது இருக்கின்றோம் தமிழகம் முழுவதுமே நம்முடைய ஏற்கனப்பை போயிருக்கு ஆனா இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில் வெற்றி பெற வேண்டும் என்றால் ஆழமாக உழுவ வேண்டிய நேரம் அடுத்த இரண்டாண்டு காலம் அதனுடைய ஏற்களப்பை இன்னும் ஆழமாக செல்ல வேண்டும் கூர் செல்ல வேண்டும் முதல் எதற்கு வந்திருக்கோம் முதல்ல வந்து அப்படியே வச்சேன் இரண்டாவது வந்திருக்கக்கூடிய கூத்த முதலில் கொண்டுவான் மூன்றாவது வந்து வந்திருக்கக்கூடிய கூட்டு இன்னும் அனலைஸ் பண்ணி ஏன் ஓட்டு குறைஞ்சிருக்கு சரி ஏன்னா நம்ம சங்கல்பம் எல்லோரும் எந்திரிச்சு நின்று சிவராஜ் சிங் சௌஹான் ஐயா அவர்கள் முன்பு நம்முடைய கையை உயர்த்தி நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு கொண்டு வருவோம் என்று சபதம் எடுத்துருக்கோம் ஆனால் இந்த சங்கல்பத்தை இந்த கனவை நனவாக்க வேண்டும் என்றால் உழைப்பு ரோல் வந்தால் மட்டும்தான் அது நட்பு ஏ பி அப்துல் கலாம் ஐயா சிறப்பாக சொல்லியிருந்தார் நிறைவேறாத கனவுகள் வெறும் கற்பனையே ஒரு கனவு நிறைவேறவில்லை என்றால் அந்த கனவுடைய பெயர் கற்பனை ஆனா இன்னைக்கு நாம் நம்முடைய கனவு அடுத்த ஐநூறு நாட்கள்ல அந்த கனவை நனவாக்க வேண்டும் என்றால் ஆழமாக ஏர் தளப்பையை உருவ வேண்டிய நேரம் வந்துவிட்டது அன்பு சகோதர சகோதரிகளே அதனால் பூத்து பூத்தா போகும் ஒரு ஒரு பூத்தா இறந்து அனலைஸ் பண்ணுங்க கடைசியாக இன்னொரு விஷயம் மேடையெடுக்கக்கூடிய தலைவர்களை பார்த்துக்கிற ஒரு ஒரு தலைவராக சிவராஜின் சௌகான் ஐயாவுக்கு அறிமுகப்படுத்தணும் ஐயா ஐயா இந்த கட்சியிலிருந்து வந்திருக்காங்க ஐயா அந்த கட்சியிலிருந்து வந்திருக்காங்க ஐயா இதற்கு முன்பு சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாங்க ஐயா நம்முடைய கட்சியில புதுசா சேர்ந்திருக்காங்கன்னு ஒரு ஒரு பேரா சொல் இது மாவட்டத்திலும் இது நடக்குது ஏன்னா இன்னைக்கு நம்முடைய கட்சியில ரொம்ப சந்தோஷமான விஷயம் நிறைய சகோதர சகோதரிகள் பாரதிய ஜனதா கட்சி இணைந்து கொண்டே இருக்கிறார் எல்லா இடத்திலும் இணைகிறார் அவர்களும் உணர வேண்டும் இது பாரதிய ஜனதா கட்சி குடும்பம் என்பதை அவர்கள் முழுமையாக உணர வேண்டும் அது யாரால செய்ய முடியுங்க இந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர் நாம தான் செய்ய முடியும் ஏன்னா இந்த குடும்பத்தில் நாம் இருக்கும் நம்ம ஆல்ரெடி இந்த குடும்பத்தில் இருக்கும் நாம் இந்த கட்சிக்கு வரும் பொழுது நம்ம யாரோ அரவணைத்து இந்த கட்சியினுடைய தொண்டனாக நமக்கு மதிப்பும் மரியாதையும் அளித்து இந்த கட்சியில நம்ம உயர்த்தி இருக்கின்றோம் இன்னைக்கு உள்ளே வரக்கூடிய எல்லா தலைவர்கள் தொண்டர்களையும் அரவணைத்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய குடும்பமாக அவர்கள் உணர வேண்டும் என மேடையில அளிக்கக்கூடிய எத்தனை சட்டமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மேடையின் மீது அமர்ந்திருக்கிறாங்க தான் இன்னைக்கு இந்த சிறப்பு செயற்குழு அவர்கள் எல்லாம் மேடையில அமர்த்த வேண்டும் என்று நம்முடைய அமைப்பு பொதுச் செயலர் கேசவாய்ஜி அவர்கள் எல்லோரையும் நிலைக்கிறார் ஆனால் அவர்கள் குடும்பமாக உணர வைக்க வேண்டும் என்றால் அது உங்களால் மட்டும்தாங்க முடியும் யார் கட்சியில் இணைந்தாலும் கூட இது குடும்பம் இது ஒரு சித்தாந்தம் இது ஒரு கோட்பாடுகளால் நடக்கக்கூடிய ஒரு கட்சி அதை நீங்க தான் செய்யும் அவர்களோட நேரம் கொடுங்க வண்டியில் போகும்போது கூட்டிட்டு போவோம் சீனியர் லீடராக இருக்கீங்க வீட்டுக்கு கூப்பிடுங்க டீ கொடுங்க சாப்பிட வேண்டும் கட்சியினுடைய நிகழ்ச்சிக்கு மரியாதை அளித்து சேர் கொடுத்து முன்னுரிமை கொடுத்து மேலே உட்கார அவர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி என்ன முழுமையா மோடியை படித்திருக்கலாம் வந்திருக்கலாம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சில விஷயங்களை வந்திருக்கலாம் ஆனால் நம்முடைய நான் உங்கள் பிடிக்க வைக்கிறேன் அதனால் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை இன்னும் நிறைய பேர் வருவான் அடுத்த இரண்டு ஆண்டுகள் பாரதிய ஜனதா கட்சியுடைய வளர்ச்சி மிகப்பெரிய வளர்ச்சியா இருக்க போகுது நிறைய தலைவர்கள் பெற போறாங்க நிறைய பேர் போறாங்க அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் செய்ய வேண்டிய வேலை ஒரு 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 அனைத்து இணைத்து இந்த குடும்பத்துல ஒரு அங்கமாக அவர்களை உணர வைக்கிறேன் இது மூணு நடந்திருந்ததுன்னா இரண்டாயிரம் இருபத்தி ஆறு நம்ம ஆட்சிக்கு வருவாங்க யாருன்னாலும் தடுக்க முடியாது ஏன்னா நம்ம கிட்ட எல்லாமே இருக்கு உழைப்பு கொடுத்தீங்க நேர்மை இருக்கு நெஞ்சுரமும் இருக்கு சித்தாந்தம் இருக்கு தனி மனிதனுடைய குடிபாடல் இங்கே கிடையாது எல்லாம் சரியா அதே நேரத்துல மக்கள்கிட்ட பேசுற திருமணி பிடிச்சா மூத்து வாரியா நீங்க போகும் ஒரு ஒரு பூத்தை பாதம் ஆழமா உருவம் புதிதாக வந்திருப்பவர்களே கட்சிகளை இணைத்து நம்முடைய குடும்பமாக பல சிவராஜ் சிங் அவர்கள் ஒரு வார்த்தை சொன்னாங்க எங்கள் ஊர்ல என்னை தலைவர்னு கூப்பிட மாட்டாங்க என்னைய மாமான்னு கூப்பிடுவாங்க என்ன அர்த்தங்க அவரை மாமான்னு யாராச்சும் கூப்பிட்டா நம்ம குடும்பம் தானே நம்ம மாமா தானே எதா இருந்தாலும் நம்ம பேசலாமே எதா இருந்தாலும் நம்ம பேச கேட்பாரு அந்த மாமா என்கின்ற வார்த்தை ஒரு அரசியல் கட்சியிலே அந்த அதிகாரம் என்கின்ற வார்த்தையை தூக்கி எரிந்து இது குடும்பம் என்கின்ற ஒரு தூண்டுதலை ஏற்படுத்துகிறது மாமா என்கின்ற மாமான்னு கூப்பிடாம கூப்பிடுறாங்க தலைவர் யாருமே மத்திய பிரதேச கூப்பிடக் கூடாது மாமான் கூப்பிடுறாங்க அதெல்லாம் நமக்கு ஒரு பாட்டு ஆனால் அன்பு சொந்தங்களே வருகின்ற காலத்தில் உங்களுடைய உழைப்பு இந்த கட்சி இன்னும் அதிகமாக எதிர்பார்க்க ஏன்னா வேற வழி தமிழக மக்களுடைய குரலாக நாம் இருந்தாக வேண்டும் சாமானிய மனிதனுடைய குரலாக இருந்தாக வேண்டும் வேறு வழி நமக்கு இல்லை அதனால் இன்னும் கடுமையாக இன்னும் வீரியமாக நீங்கள் பணி செய்ய வேண்டிய நேரம் யங்ஸ்டர்ஸ் இருக்கு கடைசியாக யங்ஸ்டர்ஸ் உங்க முன்னாடி வாய்ப்பு இருக்கும் பொழுது நீங்க அதை தட்டி பறிக்க வேண்டும் நம்முடைய அலுவலகத்தை சுற்றி வருவதோ அல்லது எண்ணெய் சுற்றி வருவதோ அல்லது வேறு சுற்றி வருவதோ எந்த மரணம் கொடுக்கலாம் ஏகப்பட்ட இளைஞர்கள் பற்றால வர்றீங்கன்னா உங்கள் கண் முன்னால் அது இருக்கு வாய்ப்பை போய் நீங்க எடுக்கணும் உங்க பூத்துல நீங்க போய் உட்கார் பூத்துல நீங்க ஒரு தலைவராக வரணும் உங்க ஏரியால நீங்க தலைவரா வரணும் அது விட்டு விட்டு கமலாலயத்திலும் இங்கே ஒரு காரை கொண்டு வந்து அண்ணா கொடிய மாட்டி விடுங்க

கீழே நீங்க இறங்க ஆரம்பிக்க வேண்டிய நேரம் வந்து வைக்கணும் சமூக வலைதளம் ஒரு பக்கம் இருக்குது ஆனா சமூக வலைதளத்தில் எவ்வளவு ஓட்டு வரப்பது முக்கியம் நிறைய பேருக்கு காட்சிப்படுத்துவதற்கு வேணும் ஆனா இன்னைக்கு இளைஞர்கள் ஆழமா உழுக வேண்டிய நேரம் அகலமா உழுதாச்சு எல்லா வேலையும் செஞ்சாச்சு ஆழமாக உழுகவில்லை என்றால் வெற்றி வாய்ப்பு நம்ம கண் முன்னால் யாரோ பிடிச்சுக்கு போயிடும் புதிய ஆட்கள் வருவதற்கு தயாராக இருக்கின்றார்கள் பசியோடு இருக்கின்றார்கள் தமிழகத்திலே கூட்டணிகள் மாறுவதற்கு தயாரா இருக்கிறார்கள் ஒரு புதிய ஒரு பொலிட்டிக்கல் ரீஅலைன்மெண்ட் தமிழகத்தில் எப்பொழுது வேண்டுமானாலும் நடக்கலாம் இந்த வாய்ப்பை பாரதிய ஜனதா கட்சி பயன்படுத்திக் கொள்ளவில்லை என்றால் எப்பொழுது நாம் வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளப் போகின்றோம் அதனால் கிராமத்தில் இருங்க கீழே இருங்க பூத்துல இருங்க ஒரு ஒரு பூத்தையும் கெட்டியா கொட்டுவாங்க வாங்க அதுல தலைவனாக வாங்க ஒரு இளைஞர் வரும்பொழுது முதல் பதவி எங்கிட்ட பூத்து தலைவர் கேளுங்க முதல் பதவி மண்டல் தலைவர் கேளுங்க முதல் பதவி உள்ளூரில் ஒரு பணி செய்வதற்காக முதல் பதவி கேளுங்க தயவு செய்து மாநில பொறுப்பு கேட்டார்கள் தயவு செய்து மாவட்ட பொறுப்பு கேட்காது அடிப்படையிலே வேலை செய்வதை ஒரு இளைஞர் நிமிர்த்தி என்னுடைய முதல் பொறுப்பாக ஒரு ஆண்டு காலத்துல வருகின்றேன் என்று சொல்லிவிட்டு அப்படி பண்ணீங்கன்னா இருபத்தி ஐந்து ஆண்டுகள் கழித்து நான் சொல்றதை தயவு செஞ்சு கேளுங்க அந்த இளைஞர் யார் எனக்கு கீழே போக தயாராக இருக்கின்றார்களோ இளைஞர் யார் தயாராக இருக்கிறாங்களோ ஒரு நாள் இந்த தேசிய தலைவரா நீங்கள் வரத்தான் போறீங்க அதற்கு நீங்க கீழே போகணும் அதனால இருக்கக்கூடிய எல்லா நண்பர்களுக்கும் ஒரு ஒரு வேலை இருக்கு அதை குறிப்பாக அடுத்த ஒரு மாத காலம் அதற்கான நங்கூரத்தை போட்டு வேலை ஆரம்பித்து அடுத்த ஐநூறு நாட்கள் கடுமையாக நமக்கு பணி இருக்கு நீங்கள் செய்ய வேண்டும் விநாயகர்ஜி அவர்கள் வருத்தத்தோடு பதிவு சென்றார் நாங்கள் பார்த்தோம் எத்தனை மாவட்ட தலைவர்கள் சொந்த கூட்டம் ஜெயிச்சிருக்கிறார் இதை நான் சொல்ல வேண்டாம் நினைச்ச இருந்தும் போவதற்கு கொண்டு சொல்ல வேண்டிய எனக்கு பணத்திற்கு தமிழகத்தில் அறுபத்தி ஆறு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர்கள் பதினோரு மாவட்ட தலைவர்கள் தங்களுடைய சொந்த பூத்தை ஜெயிச்சிருக்கிறார் ஐம்பத்தி ஐந்து மாவட்ட தலைவர்கள் சொந்த எடுத்து நம்ம பார்க்கணும் இவ்வளவு உழைப்பு போட்ட நேரத்தை கொடுத்து ஊரில் இருந்து வந்து இந்த கட்சிக்காக ரத்தம் செஞ்சு நாம் வேலை செய்யும் பொழுது உண்மையான அந்த பொறுப்பு நாம் இருக்கும் பொழுது பொறுப்புக்கு தகுந்தார் மாநில நிர்வாகிகள் அணி பிரிவு இருக்கக்கூடிய மாநில நிர்வாகிகள் வெறும் பதினான்கு சதவீதம் தான் சொந்த பூத்தை ஜெயிச்சிருக்கிறான் வெறும் பதினான்கு சதவீதம் எண்பத்தி ஆறு சதவீதம் தங்களுடைய சொந்த பூத்தை ஜெயிக்கணும் அதனால் நான் குறிப்பிடாமல் சதவீதத்தை மட்டும் சொல்றேன் சதவீதம் மாநில நிர்வாகிகள் அணிப்பிரிவு எல்லோரும் செயற்குழு கூட்டத்தில் சொன்னாரு அறுபத்தாறுல பதினொன்று பதினான்கு சதவீதம் என்கின்ற வார்த்தையை சொன்னாரு அது உங்களுக்கு உள்ளே குத்த வேண்டும் எனக்கும் மாநில தலைவராக உள்ளே குத்த வேண்டும் அந்த வெறி வந்தால் மட்டும்தான் வளர்ச்சி வரும் வெறி முதல்ல வரணும் நம்ம ஊரை ஜெயிக்கல நம்ம பூத்த ஜெயிக்கல நம்ம ஏரியால ஜெயிக்கல ஆனா நம்ம பொறுப்பு நடத்தல அருமை சகோதர சகோதரிகளை ஒரு பெரிய அடுத்த குற்றம் சுமத்தல பெரிய அடுத்த முறை இது நடக்கக்கூடாது அடுத்த முறை நடப்பதற்கு நீங்கள் விடக்கூடாது தலைகிலாக நின்று அந்த பூத்தை நீங்கள் வெற்றி பெற செய்தால் மட்டும்தான் இங்கே நம்மால் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் உருவாக்க முடியும் ஆனால் அன்பு சொந்தங்களை இன்னைக்கு நீங்க ஊருக்கு திரும்பி போகும்போது தயவு செஞ்சு ஒரு டைரி ஒரு பெண் பேப்பர் வச்சு இந்த மீட்டிங் வந்தோம் பார்த்தோம் போனோம் மறந்தாங்க இந்த மீட்டிங் வந்தோம் மூன்று சந்தர்ப்பத்தை நான் எடுத்திருக்கின்றேன் எழுதுங்க இந்த மூன்று விஷயத்தை நான் செய்ய போறேன் இளைஞனா இருந்தா நான் கிராஸ் ரூட்ஸ் பொறுப்பு மாவட்ட தலைவராக இருந்தா முதல் கூத்து இரண்டாவது கூத்து மூணாவது கூத்த ஒரு மாதம் அனலைஸ் பண்ணி நூறு தெருமுறை பிரச்சார கூட்டத்தில் ஒரு சட்டமன்றத்திற்கு போட்டோம் நான் ஒரு அடிப்படை நிர்வாகியாக இருந்தால் என்னுடைய பூத்தை கட்டெடுத்து வேலை செய்ய ஆரம்பிப்பேன் அதனால் உங்களுக்கு என்று ஒரு சங்கல்பத்தை எழுதி வைக்கிறேன் ஏன்னா நம்ம கைப்பற்றி சங்கல்பம் சொல்லியிருக்கோம் அதை நீங்கள் எழுத்தப்பூர்வமாக செய்யவில்லை என்றால் அந்த கனவுகள் நிறைவேறாது அதனுடைய பெயர் கற்பனை மட்டும்தான் அந்த கனவுகள் நிறைவேற வேண்டும் என்றால் எழுதுங்க மூணு விஷயத்தை எழுதுங்க அதை பெரிய உள்ள எடுத்துக்கங்க அதை செய்து காட்டுங்க பலிச்சொல் இன்சொல் அதை பத்தி வருத்தப்படாது பொறுப்பு துறப்பு பத்தி வருத்தப்படாது அவமானத்தை பத்தி வருத்தப்படாது இது என்னங்க கோல் அதெல்லாம் பதவி வரும் பதவி போகும் நீங்கள் செய்ய வேண்டியது கடை கோடி தொண்டனாக இந்த கட்சி ஒரு நாள் ஆட்சிக்கு வரும் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழக மக்களுடைய நலன் சார்ந்த அரசியலை பாரதிய கட்சி எடுக்க வேண்டும் என்றால் ஈகோ இல்லாம உங்களை மறந்துவிட்டு களத்திற்கு செல்ல வேண்டிய காரம் காலம் நீங்கள் அதை நிச்சயமாக செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி மேடையில் மீது இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவிக்க வேண்டிய கட்டாயம் கடமையும் இருக்கு எனக்கு பின்னாடி அனந்த பிரியா அவங்க வர்றாங்க இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் மாநிலத்தின் நிர்வாகிகள் குறிப்பாக நம்முடைய சிவராஜ் சிங் அவர்களுக்கு

ஐயா இந்த ஆரம்பம் மட்டும்தான் இது போதாது இந்த வெறும் வாமம் மட்டும்தான் அகலமாக உழுதிருக்கும் ஆழமாக உழக வேண்டிய நேரம் கடுமையாக நீங்கள் உழைக்க வேண்டும் என்று வலியுறுத்தி உங்களுக்கெல்லாம் மறுபடியும் நன்றி தெரிவித்து உரையை முடித்துக் கொண்டாடு